ஒரு கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான் யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தன் மனசாட்சியின்படி நல்லதை மட்டுமே செய்து வந்தான் இறைவன் மீது அளவு கடந்த நம்பிக்கையையும் பக்தியும் வைத்திருந்தான் ஒரு நாள் இரவு தன் வேலைகளை முடித்துவிட்டு உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த விவசாயி அப்போது அவனது கனவில் தோன்றிய இறைவன் நாளை உன்னை பார்க்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார் உறக்கத்தில் இருந்து எழுந்த விவசாயி அருகில் உறங்கிக் கொண்டிருந்த தன் மனைவியை எழுப்பி தன் கனவில் இறைவன் வந்ததாகவும் அவர் நாளை நம்ம வீட்டிற்கு வருவேன் என்று கூறியதை பற்றி மனைவியுடன் சொல்கிறான் அதற்கு மேல் தூக்கம் வராமல் இறைவனுக்கு நாளை என்னென்ன செய்ய வேண்டும் என்று பட்டியலிட ஆரம்பித்தான் அரசுவை விருந்து படைக்க காய்கறிகள் பழங்கள் மளிகை பொருட்கள் இறைவன் தரையில் அமர்ந்து உண்ணும்போது போது தூசிப்படாமல் இருக்க உயர்த்தரமான கம்பளி கடவுளுக்கு காணிக்கையாக சேர்த்து வைத்திருந்த உண்டியல் பணம் என்று எல்லாவற்றையும் அதிகாலையிலேயே தயாராக வைத்துக்கொண்டு இறைவன் எப்போது வருவார் என்று விழி வைத்து காத்து கொண்டிருந்தான் அந்த விவசாயி அப்போது தூரத்தில் ஒரு உருவம் வருவது தெரிந்தது ஆவலுடன் அந்த உருவத்தை பார்த்து கொண்டே இருக்க அருகில் வரும்போதுதான் தெரிந்தது அவர் ஒரு பிச்சைக்காரர் என்று வீட்டிற்கு வந்த பிச்சைக்காரர் ஐயா உணவு உண்டு பல நாட்கள் ஆகிவிட்டது பசியால் உயிர் போகிறது எனக்கு கொஞ்சம் உணவளிக்க முடியுமா என்று தர்மம் கேட்டார் அதற்கு விவசாயி கொஞ்சம் பொறுங்கள் ஐயா இதோ வருகிறேன் என்று வீட்டிற்குள் சென்று விவசாயி இறைவன் இறைவனுக்காக படைக்க வைத்திருந்த உணவு எடுக்கும்போது மனைவியை தடுத்து இது இறைவனுக்காக சமைத்த உணவு அவர் உண்பதற்குள் அடுத்தவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்று கேட்க விவசாயியோ பரவாயில்லை இறைவன் ஒன்றும் நினைக்க மாட்டார் என்று கூறிவிட்டு அந்த பிச்சைக்காரருக்கு மனதார வாழ்த்தி விட்டு சென்றார் இருந்தது ஆனால் இறைவன் ஏன் வரவில்லை என்று மனிதருக்குள் விவசாயி கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார் மதிய வேளையானது அப்போது ஒரு விதவி பெண்ணும் அவளின் சிறுவயது மகளும் வீட்டிற்கு வந்தனர் அவர்களை வரவேற்ற விவசாயி நீங்கள் யார் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று விசாரித்தான் தன் பக்கத்து ஊர் என்றும் தன்னுடைய கணவன் ஒரு வாகன விபத்தில் விட்டார் என்றும் தன் பெண் குழந்தையை காப்பாற்ற அருகில் உள்ள நகரத்திற்கு செல்வதாகவும் போகும் வழியில் உங்களை போன்றவர்களிடம் சிறு சிறு உதவிகளை பெற்றுக்கொண்டு செல்வதாகவும் கூறினார் இதை கேட்டது மனமுடைந்த விவசாயி கொஞ்சமும் யோசிக்காமல் இறைவனுக்காக தன் வாழ்நாளில் சேர்த்து வைத்திருந்த அத்தனை உண்டியல் பணத்தையும் அந்த விதவி பெண்ணிடம் கொடுத்துவிட்டு மகளே நானும் உனக்கு தந்தை போன்றவன் தான் உனக்கு நகரத்தில் ஏதேனும் சிரமம் ஏற்பட்டாலோ பிழைப்பதற்கு கஷ்டப்பட்டாலோ இந்த தந்தையை நினைத்துக்கொண்டு என்னிடம் வா உனக்கு என்னால் முடிந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருகிறேன் என்று கூறி கலங்கிய மனதுடன் வழி அனுப்பி வைத்தார் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருள் வரத் தொடங்கியதும் இறைவன் வரவில்லையே இந்த கவலையுடன் காத்திருந்தான் விவசாயி அப்போது இரவின் குளிரில் நடுங்கியபடி ஒரு வயதான முதியவர் விவசாயின் வீட்டிற்கு வந்தார் முதியவரை வரவேற்ற விவசாயி அவர் குளிரில் நடுங்குவதை பார்த்து இறைவனுக்காக வாங்கி வைத்த கம்பளியை முதியவருக்கு கொடுத்து உணவளித்து வழி அனுப்பினார் நடு இரவு ஆனதும் இனி இறைவன் வரப்போவதில்லை என்று மனதில் நினைத்து கொண்டு வருத்தத்துடன் உறங்க சென்றார் உறங்கிய சிறிது நேரத்தில் இறைவன் அவரது கனவில் தோன்றினார் உடனே விவசாயி கடவுளிடம் உனக்காக நான் காலை முதல் காத்திருந்தேனே எதுக்காக வரவில்லை என்று இறைவனை பார்த்து கேட்டார் உடனே இறைவன் சிரித்துக்கொண்டே நான் வரவில்லையா யார் சொன்னது நான் தான் உன்னை பார்க்க முறை வந்து சென்றேனே என்றார் விவசாயிக்கு ஒன்றும் புரியவில்லை முறை வந்தீர்களா பிறகு ஏன் சந்திக்கவில்லை என்று கேட்டார் இல்லையே நான் மூன்று முறை வந்த போதும் எனக்கு நீ பணிவிடைய செய்தாயே முதல் முறை பிச்சைக்காரராகவும் இரண்டாம் முறை விதவை பெண்ணாகவும் மூன்றாம் முறை வயதான முதியவராகவும் வந்தேனே என்று இறைவன் சொன்னார் விவசாயிய குழம்பி போனார் இறைவன் பொறுமையாக இப்படி சொன்னார் இல்லை என்று வந்தவர்களிடம் உன் கருணையால் அவர்களுக்கு உதவி செய்தாயே அதுதான் நான் அவர்களுக்கு உதவும் போதெல்லாம் உனக்குள் தான் நான் இருந்தேன் என்று வெளியே தேட வேண்டிய அவசியமே இல்லை என்றும் சொல்லி விவசாயியின் க முன்னால் இருந்து மறைந்து விட்டார் விவசாயின் கண்ணில் நீர் முத்துமுத்தாக உதிர்ந்தது இறைவனை முழுமையாக உணர்ந்த மனநிறைவுடன் நிம்மதியாக உறங்கினார் விவசாயி யாரென்றே தெரியாத ஒருவருக்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஓடி வந்து உதவுகின்ற ஒவ்வொருவரும் இறைவனின் இன்னொரு வடிவமே உதவுங்கள் உதவும் போது நீங்களும் கடவுள்தான்